என்ன சொன்னாங்க?
ஆ
ஆ
என்ன சொன்னாங்க? வேடா வேறாங்க
புரியல.
கிணறு ஒன்று சொல்ல போல மா என்னை அடிச்சிட்டாங்க உள்ளே போய் கடலில் போய்.
கலருவில் போய் அடிச்சிட்டாங்களா? ஐயோ, ஏன் அடித்தாங்க? என்ன தப்பு பண்ணீங்க?
வேண்டாம் மதிக்கலாம் அடிச்சிட்டாங்க இல்லையா?
மதிக்கலைண்ணா ஏன் நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க மதிக்காத அளவுக்கு?
ஆ குளம் அடிச்சிட்டாங்க
ஆ பாருங்களேன், பாவம் பிள்ளை போய் அடிச்சுட்டுக்கிறாங்க.
பாரு. இந்த இடத்த பாரு, இந்த இடத்துல சூடு, இந்த இடத்துல சூடு.
சூடு வச்சுட்டாங்க.
ஆ
ஐயோ,
புழு புழு
சத்தியமாக பொண்ணு சத்தியமாக ஆயிடுச்சு.
அந்த புழு ஆகாரம் புழு
உங்கள் அம்மா சேர்த்து எத்தனை வருஷம் ஆகுது?
அம்மா செத்தா
ஆ
புழு தானா?
பஸ் ஆகிட்டு இருக்கும்.
வருஷம் ஆயிடுச்சு.
வாப்பா ஏய்
போய் டான்ஸு போட்டு வருதா
யார் டான்ஸ் போடுறது? யாருண்ணா டான்ஸ் போடுறது?
எங்கள் அம்மா தான்.
பாருங்களேன், டான்ஸ் போட்டு வந்து அடிக்கிறாங்க.
இந்த நான் நாக்கடிக்கு வராங்க இல்லையா அடிக்கிறதுக்கா?
நான் கஷ்டம் வராங்களா அடிக்கிறதுக்கு? ஒரு நல்ல பிள்ளை போய் அடிக்கலாமா அது மாதிரி?
ஆ
ஆ ராய் பண்ண என்ன தப்பு பண்ணாங்க?
நான் ஏன் சொல்லு,
ஆ
மதிக்கெல்லாம் அடிக்கிறாங்க இல்லையா?
ஆ நீங்கள் நல்ல பிள்ளையா இருக்கணும்ல.
எங்கள் அம் எங்கள் அப்பா எங்கள் எங்கள் அத்தை இப்போ கன்னியாச்சான்
உங்கள் அத்தையை கண்ணு அடிச்சிட்டிங்களா? ஐயோ, அப்போ தப்பு.
ரெண்டு கூடத்தை வாங்கிட்டான்.
பொழுது பூரா போம்மா நீ பாப்பா.
ரெண்டு கூடத்தை வாங்க ரெண்டு பேரும் மாச்சிட்டாங்க சத்தியமாக.
அத்தையை க அத்தையை கண்ணு அடித்தா அடிப்பாங்க தானே?
நாலு பேரும் மாச்சிட்டாங்க.
அப்புறம் அத்தையை கண்ணு அடித்தா தப்பு தானே, அது அடிப்பாங்க தானே?
என்னது? ஆமாம்.
ஆ அதனால தான் உங்கள் அம்மா அடிச்சிருக்காங்க கனவுல வந்து.
ஆ எங்கள் அத்தை போய் க போய் சேர்ந்த போது அடிச்சிச்சு என்னை உள்ள கலரில் மாற்றிச்சு என்னை உள்ளே போய்.
உங்கள் அத்தையும் கலரைக்குள்ளே அடிச்சிட்டாங்களா?
ரெண்டு பேரும் அடிச்சாங்க பாரு எங்கள் சாமான் உள்ளே போய் ஈத்து மண்ணை தள்ளிச்சு உள்ளே போய் கடலில் போய்.
ரெண்டு பேரும் கும்பு கூடி அடிச்சிட்டாங்க. கலரைக்குள்ளே காலை பிடிச்சி இழுத்துட்டாங்களா?
ஆ ஐயோ ஐயோ மழை ஈத்து மாட்டிச்சு என்னை உள்ளே போய்.
ஐயோ, அப்புறம் எப்படி வெளில வந்தீங்க? ஆ
ஆ உள்ளே போய் கார் மீன் தான் உள்ள இல்லை ரெண்டு பேரும் கருவுறாங்க உள்ளே போய் கடலில் போய்.
கலரைக்குள்ளே போய் காரு மிஞ்சிட்டு வந்துட்டாராம்.
ஆ ஏன்
ஆ உள்ள மாஸ்டர் கருவுறாங்க ரெண்டு பேரும்.
அவங்க ஏன்னு கேட்குறாங்க பாருங்க.
ஏன்
நீ சொல்லுங்க
அவங்க ரெண்டு பேரும் காலை ம கலரைக்குள்ளே இழுத்து வச்சு அடிச்சிட்டாங்களாம், அத்தையும் அம்மாவும்.
கழுத்து உள்ள போய் ஏன் காலு?
மாமா ரெண்டு பேரும் உள்ள மா மாச்சிட்டாங்க இல்லையா?
ஆ ஆ
ஆ எவ்வளோ தைரியம் பாருங்க.
இல்லை வா வண்டி மட்டும் இல்லையா வா.
ஐயோ அம்மா, அம்மா காப்பாத்துங்கம்மா.
ஐயோ ஐயோ.
இது கல்ற வந்து ஈத்து உள்ள மாச்சிட்டாங்க உள்ளே போய்.
ஆ ஆ
அதான் அதான் என்ன சோசிங்கிறான் போய் பாரு, ஒன்று ஈத்துவாங்க உள்ளே போய்.
எண்ணி இழுத்துக்குவாங்களா உள்ள? ஐயோ, நான் போக மாட்டேன்ப்பா, நான் நல்ல பிள்ளை.
ஏன் ஒன்று ஈத்துவாங்க உள்ளே போய் கல்லற போய்.
ஆஹா,
ஆ ஷால்மா
இதா சொல்ல
ஷால் எதுக்கு போ?
நாங்கள் விளையாட போகிறோம்.
பசிக்காரெல்லாம் ஈத்துக்குவாங்க.
சொல்கிற பேச்சு கேட்கலாம் இழுத்துக்குவாங்க.
புரியுதுண்ணா?
அப்போ நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்டு நல்ல பிள்ளையா இருந்திருக்கணும்ல.
ரெண்டு வாட்டி வந்துச்சு எங்கள் அம்மா கனவுல.
ரெண்டு வாட்டி வந்தாங்க. ஆ
ஏம்மா ஏம்மா நீ பண்ணுறது அசிங்கம் பண்ணாமல்
ஆ
இந்த கொம்பு எடுத்து வாங்க, கொம்பு எடுத்து அடிச்சுட்டாங்க இல்லையா?
நீங்கள் பண்ணுறது அக்கிரமம்னு உங்கள் அம்மாட்ட சொன்னீங்க, அதனால் அடிச்சிட்டாங்க.
கொம்பு வாங்கினாங்க. ஓடி போகலாம் நினச்சோம் கொட்டாங்க கொட்டாய் போல கொம்பு எடுத்து வாங்கினாங்க.
வீட்டுக்கு ஓடி போகலான்னு பார்த்தீங்க. ம் ம்
இப்போ அவங்களுக்கு சம்பளம் ரெண்டாயிரத்துக்கு வரும் அம்மாவுக்கு.
கல்லறையில் இருக்கிறாங்க, ஆனால் சம்பளம் ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ரெண்டாயிரத்துக்கு வரும் எங்கள் அம்மாவுக்கு பின்ஷன் வேறு
ஓஹோ, அந்த சம்பளத்தை யார் கொடுக்குறாங்க கல்லறையில்?
இல்லை.
சத்தியமாக கோத்தங்க கோளாறுல இருக்கிறேன்.
போ தங்கச்சி கோளாறுல இருக்கிறீங்களா?
ஆமாம்.
அப்படிலாம் சொன்னாங்க. சூப்பராக பேசுகிறீங்க, அப்புறம் நான் நீங்கள் போய் கோளாறுல இருக்கிறீங்க. சூப்பராக பாட்டு பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, ஷர்ட் எல்லாம் கலராக போட்டிருக்கீங்க.
ஒரு பாட்டு
ஆ அழகாக வேலை செய்கிறீங்க, நல்ல பிள்ளையா இருக்கிறீங்க. இந்த வயசுலேயே அம்மா சொல்கிற பேச்சை கேட்குறீங்க, அப்புறம் என்ன?
ஆ எங்கள் அம்மா
ஆ ஹேர் கட்டிங்லாம் பயங்கரமாக இருக்கு, யார் பண்ணி விட்டா?
அங்கே ரோட்டில் போயிட்டு விட்டாங்க.
ஓஹோ.
ஊரை சுற்றி சுற்றி ஒன்று வருது பிரான்ஸு.
இந்தா அதான் நான் தின்றான். ஆனால்
ஏமாந்தன்றான்.
ஏறி வாடா விட்டான் விட்ட பழுக்குன்னு விட்ட மாதிரி விட்டு விட்டு வாங்கிட்டான் நமக்கு ஒன்று வரல.
அது தேருக்கு போனியா ராயப்பா?
ஆ வாத்தப்பிள்ளை மோனே. ஆ ஃப்ரான்ஸு வேஸ்ட்டு.
ராயப்பா, அது தேருக்கு போன கண்ணு.
ஆ அவனுக்கு சொத்து வைக்கல. அவனுக்கு அவன் டேர் விட்ட விட்டு விடல பிடிங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ
எனக்கும் அவனுக்கும் வைக்கல.
ஓஹோ, உங்களுக்கு இருக்குல்ல, இதெல்லாம் உங்களுக்கு தானே?
ஓகேயா? இது அவன் அதை காட்ட.
இந்த இது ஃபுல்லாக உங்களுக்கு தான். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு தான்.
ஐ இப்போ எங்கள் அப்பாவுக்கு மிலிட்ரிலேருந்து வரும் சம்பளம். மிலிட்ரிலேருந்து
ஓஹோ, எவ்வளோ வருது சம்பளம் மிலிட்ரிலேருந்து?
அப்பாவுக்கு ரெண்டாயிரம், அம்மாவுக்கு ரெண்டாயிரம்.
அம்மா செத்துட்டாங்க, ரெண்டாயிரம் வருது.
ஏதோ இப்போ இவங்க ராயன் மேலே மாட்டி வச்சுருக்காங்களா?
இப்போ தான் மாற்றுறாங்களாம்.
பிஞ்சின்னு ரெண்டாயிரத்து வரும் அம்மாவுக்கு அப்பாவுக்கெல்லாம்.
ஓஹோ, சரி சரி.
மிலிட்ரியில் இருந்தாங்களா அப்பா அம்மாவும்?
ஆ
ஏக்கா இதை மாற்ற முடியாதுக்கா இது சம்பளத்தை. ஏங்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவரோட நல்லா ஜாலியாக டைம் பாஸ் ஆச்சு.
தெரியலையே.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.